அலங்காரம் கூட ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய வித்தியாசம். இன்றைய நாளிலே புதிதாக இந்த இடத்துல பத்தாம் நாளுக்கு பிறகு வரக்கூடிய திருவிழாக்கள் எல்லாருமே பிரமிப்பே தரக்கூடிய.
ஐயர்மாருக்கும் தமிழுக்கும் தொடர்பு இல்லை என்று பேச சிவாச்சாரியாருடைய அந்த அந்த தமிழ் அந்த கட்டியம் சொன்ன குருக்களை கூப்பிடுங்கோ, கட்டியம் சொன்ன ஐயாவை கூப்பிடுங்கோ.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். நேற்றைய தினம் மஞ்சள் திருவிழா பத்தாம் திருவிழா சிறப்பாக இடம்பெற்று முடிந்தது. இன்றைய நாளில் பதினோராம் திருவிழா. நேற்றைய நாளுக்கு பிறகு நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய திருவிழாக்கள் சிறப்பு பெறுது என்று தான் சொல்லணும். இந்த இருபத்தைந்து நாளில் பத்தாம் நாளுக்கு பிறகு வரக்கூடிய திருவிழாக்கள் எல்லாருமே பிரமிப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் மூன்று சுவாமிகள், மூன்று வாகனங்களிலே மூன்று சுவாமிகள் தனித்தனியே வெளியாலே வருவார்கள். அதை விட ஆலயத்தினுடைய உள்வீதியில் இடம்பெறக்கூடிய செயற்பாடுகள், ஆலயத்தின் உள்வீதியில் சுவாமி விளம்பரும் பொழுது ஆலயத்தின் உள்வீதியிலே சுவாமியை வந்து அந்த பிள்ளைத்தண்டிலே பூஜகர்கள் தான் காவி செல்வார்கள். அவர் காவி செல்லும் பொழுது ஆலயத்தின் உள்வீதியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயம் இடம்பெறும். அந்த வகையில் இன்றைய நாளில் ஆலயத்தினுடைய உள்வீதியில் முழுவதுமாக தேவாரங்கள் இடம்பெறும். சுவாமி விளம்பரும் பொழுது அங்கே நாசுர இசையோ எதுவும் இடம்பெறாது. தேவார இசையோடு தேவாரம் பாடப்படும். அதே சமயத்தில் சுவாமி அங்கே வலம் வந்து கொண்டிருப்பார். அப்படியாக இன்றைய நாளில் இருந்து வரக்கூடிய திருவிழாக்கள் எல்லாருமே எல்லாமே ஒவ்வொரு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இன்றைய நாளில் மூன்று மயில் வாகனங்களில் சுவாமிகள் வலம் வருவார்கள். முருகப்பெருமான் ஒரு மயில் வாகனத்திலையும், வள்ளி தெய்வானை இருவரும் இரு மயில் வாகனத்திலேயுமாக அருகிலே இருவரும் இருக்க அப்படியாக மூன்று வாகனத்தில் வலம் வருவார்கள். இன்றைய நாளில் முருகப்பெருமானுடைய அலங்காரம் கூட ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய வித்தியாசமான அலங்காரம் இருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய நாளில் எங்கே இடம்பெறக்கூடிய அந்த காட்சிகள் முருகப்பெருமானுடைய அலங்காரம் தொடர்பாக நான் தொடர்ந்து பார்க்கலாம். பதினோராம் திருவிழா, அதோட இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமை, அதோட பூரண நாள் போயா தினம் வேற. அதால் இன்றைய நாளில் நிறைந்த மக்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியமாக இருக்கும். நேற்றைய தினம் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த மஞ்சள் திருவிழா வந்து கலந்து கொண்டிருந்தது. அப்படியாக நாங்கள் இன்றைய நாளில் இடம்பெறக்கூடிய இந்த சிறப்பான விஷயங்களை பார்க்கலாம். குறிப்பாக முருகப்பெருமானுடைய வாகனம், இன்றைய தினம் அவர் வரக்கூடிய அந்த வாகனம் அங்கே முன்னாலே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கும். அதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளில் முருகப்பெருமான் வலம் வரக்கூடிய வாகனம் மயில் வாகனம். முன்னர் நான் சொன்னது போலே இங்கே நீங்கள் பார்க்கலாம், முன்னாலே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இன்றைய நாளில் அங்கு உள்ளுக்கு இருந்து முருகப்பெருமானை இங்கே கொண்டு வந்து தான் இந்த இடத்துல வச்சு தான் தூக்குவார்கள். அந்த காட்சியெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் அந்த காட்சியெல்லாம் பார்க்கலாம். வசந்த மண்டப பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு அங்கே வேல் பெருமான் உள்வீதி வலம் வரக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்கள். இன்றைய நாளில் வந்து தெற்கு வாயில் பகுதியிலிருந்து நான் இந்த காட்சிகளை காட்டி கொண்டிருக்கிறேன். வசந்த மண்டபத்திற்கு முன்னாலே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நீங்கள் முருகப்பெருமான் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பாருங்கள். மிகவும் ஒரு அழகான அலங்காரத்தில் அங்கே நான் நினைக்கிறேன் அருகம்புல்லாலே அந்த அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கணும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அப்படியாகத்தான் தோற்றப்படுகின்றது. ஆனால் என்னாலே உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. ஆனால் அருகம்புல் போன்ற அந்த புற்களினால் வந்து அந்த அலங்காரம் இருக்குது. அங்கே தங்க நகைகள் எல்லாமே அணிவிக்கப்பட்டு தகதகவென மின்னிக்கொண்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்கள். இப்பொழுது அங்கே நடராஜ பெருமானுக்கு முன்னாலே வந்து கொண்டிருக்கின்றார். எப்படி ஒரு பிரகாசமான அந்த முருகப்பெருமானுடைய அந்த தோற்றத்தை வந்து பார்க்கிறோம்.
இப்போது அன்பர்கள் பலர் பார்க்கலாம். ஈழத்து சிவாச்சாரியர்கள் அல்லது ஈழத்து அந்தணர்கள் பற்றி பலவிதமான கருதுகோள்கள், பலவிதமான கருத்துக்கள் பல இடங்களில சமூக வலைத்தளங்களில உலாவுகிறது.
दक्षिणकुम्भे ओं कृतिकापुत्रासनाय नमः कृतिकापुत्रमूर्ते नमः नमः कृतिकापुत्ररूपञ्जो वरदाभयपान् नमः वज्रादिधरं देवं सर्वाभरणभूषणं ध्यात्वा नेत्रकुम्भे ओं भूतमध्यासनाय नमः भूतपतिमूर्ते नमः नमः कृष्णवर्णं समायुक्तं वज्रादिधरं विदम अभयं वरदं देव सर्वाभरणभूषणं ध्यात्वा पश्चिमकुम्भे ओं सेनान्यासनाय नमः सेनानीमूर्ते नमः नमः सेनानीं शुक्लवर्णं वज्रादिवराभयम तारकेयूरकटकं सर्वलक्षणसंस्कृतमिति ध्यात्वा वायव्यकुम्भे गुहासनाय नमः गुहासनमूर्ते नमः नमः गुहञ्जकुङ्कुमाकारं करटङ्कुडायुधम अभयं वरदं देव वज्रदिवराभयमिति ध्यात्वा आवासप्रकोष्ठे उत्तरकुम्भे ओं हेमशूलासनाय नमः ओं हेमशूलमूर्ते नमः नमः हेमशूलं हेमवाकम् अभयं वरदं सदा वज्रधरं देवं सर्वाभरणभूषणमिति ध्यात्वा ऐशान्यकुम्भे ओं विशालाक्षासनाय नमः ओं विशालाक्षमूर्ते नमः नमः विशालाक्षं सुबाहुं वरदाभयं सुदम वज्रधरं देवं सर्वाभरणभूषणं ध्यात्वा उदयावरणे ओं युगेन्द्राय नमः ओं विवेकाय नमः ओं महावते नमः ओं सुमुखाय नमः ओं विशूलाय नमः ओं देवसेनापतये नमः ओं देवसेनाय नमः ओं सुमित्राय नमः सुभद्रावरणे ओं मित्राय नमः ओं अग्ने नमः ओं जपं ओं नियते नमः ओं वरुणाय नमः ओं वायवे नमः ओं कुबेराय नमः ओं ईशानाय नमः ओं ब्रह्मणे नमः ओं विष्णवे नमः पञ्चमावरणे ओं वज्राय नमः ओं सप्तये नमः ओं नन्दाय नमः ओं खड्गाय नमः ओं वाताय नमः ओं अङ्कुशाय नमः ओं गदाय नमः ओं त्रिशूलाय नमः ओं पद्माय नमः ओं चक्राय नमः।
யாரேனும் தவறு செய்தால் அதை பெரிது பண்ணி சொல்லுகிறார்கள், அதைத்தான் போக்கஸாக காட்டுறார்கள். இதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஆஹ் நாங்கள் நல்லூர் பெரிய கோயில், எங்களுடைய பெரிய அடையாளமாக இருக்கக்கூடிய நல்லூர் பெரிய கோயிலை வைத்துக் கொண்டு பார்க்க வேண்டும். அங்கே புகழ்பெற்ற சிவாச்சாரியராக இருக்கக்கூடிய விஸ்வபிரசன்ன குருக்கள் அவர்கள் வேதமும் ஓதுகிறார். அதே போல தன்னுடைய இனிமையான குரலாலே கந்தரனுபூதி, திருவாசகம் மற்ற திருமுறை பாராயணங்கள், திருமுறை பாடல்களை பாடுவதை நாங்கள் பார்க்கலாம். பெருமான் பதினோராம் திருநாளிலே பெருமான் இந்த மயில் வாகனத்திலே எழுந்தருளுகிறார். பெருமான் உள்வீதி பவனி முழுவதும் தேவார பாராயணத்தோடு இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சிவாச்சாரியார்கள் ஈழத்திலே சொல்லுகிற போது என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், ஹாலால சுந்தர பாரம்பரிய கிரம சிவாச்சாரிய வர்யானாம் என்று சொல்லுவார்கள். தங்களுடைய பாரம்பரியம் என்பது ஹாலால சுந்தரராக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடத்திலே இருந்து தொடங்குவதாக சொல்லுவார்கள். இங்கே நீங்கள் பலர் சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் பிராமணர்கள் என்பவர்கள் சமஸ்கிருதத்தோடு தொடர்புடையவர்கள், ஐயர்மாருக்கும் தமிழுக்கும் தொடர்பு இல்லை என்று பேசுவார்கள். அதை நாங்கள் பார்க்கிறோம், பல இடங்களில் கேட்கிறோம். ஆனால் இந்த சமயாச்சாரியார்கள் இதிலேயே சமூக பேதம் கிடையாது, சமயாச்சாரியார்களுக்கும் சமூகம் கிடையாது. என்றாலும் இப்படி சொல்வதாலே அப்படி சிந்திக்கிற போது சமயாச்சாரியார்கள் ஞானசம்பந்தராக இருக்கட்டும், சுந்தரமூர்த்தி சுவாமிகளாக இருக்கட்டும், மாணிக்க வாசக பெருமானாக இருக்கட்டும், மூவரும் அந்தண மரபை சார்ந்தவர். நாலு பேர்ல மூன்று பேர் அந்தணர்கள். அவர்கள் வடமொழியிலே தங்களுடைய பாடல்களை பாடவில்லை, செந்தமிழிலே தான் பாடியிருக்கிறார்கள்.
अभीष्टसिद्धि मे देहि शरणागतवत्सले मध्यासनमध्ये तुभ्यं पञ्चमावरणाय नमः।
அதுதான் எங்களுக்கு திருமுறையாக கிடைத்திருக்கிறது.
श्री महावज्रगिजावल् समेत जगन्नाथ सुब्रह्मण्य परमेश्वराय नमः।
திருமுறையை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி என்று சொல்லக்கூடிய ஒரு அர்ச்சகர், திருநாரையூரிலே இருந்த அர்ச்சகர்.
दशम दिवस प्रातःकाल महोत्सव यागपूजां समर्पयामि।
ஆக அவரும் ஒரு சிவாச்சாரியர். ஆக இந்த சிவாச்சாரியார்கள் வழியாகத்தான் இந்த திருமுறையும் வலுப்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம்.
हरिः ओम्।
அதனுடைய ஒரு காட்சியை நல்லூரிலே பார்க்கிறோம். நல்லூரிலே விஸ்வ சிவ விஸ்வ பிரசன்ன சிவாச்சாரியாருடைய அந்த அந்த தமிழ் தமிழ் சொற்களாக இருக்கட்டும், தமிழ் பாடல்களாக இருக்கட்டும் மிக புகழ் பெற்றிருக்கிறது.
विष्णोर्नुघं वीर्याणि प्रभोजं च पार्थिवानि किममे रजासन्तयो अस्तभायरुत्तरयसहस्रं विचक्रमाणत्रेतोरुपायः परिणो रुद्रस्य हेतुर्वृणक्तु परिच्छेदस्य दुर्मतिरसायो अवस्तिजामहवभ्यर्थस्वमेन्द्रश्लोकायतनेयाय मृडय मीदुष्टमशिवतमशिवो न सुमना भव परमे वृक्षादितन्निधाय तुभ्यं वसान आचरविनाशं बिभ्रदागहे अर्घन्निवत्सिसाय घामिधन्व अर्घन्।
தங்களுடைய இந்திய ஆஹ் நிதியமைச்சர் அவர்கள் வருகிற போது கூட இங்கே வந்த போது அந்த கட்டியம் சொன்ன குருக்களை கூப்பிடுங்கோ, கட்டியம் சொன்ன ஐயாவை கூப்பிடுங்கோ என்று சொல்லி அவருடைய பெயரை கேட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அளவு தூரத்துக்கு இது ரீச் ஆகி இருக்கிறது. ஆக தமிழுக்கும் அந்தணர்களுக்கும், தமிழுக்கும் முருகனுக்கும், தமிழுக்கும் இந்த இந்து பாரம்பரியம் சைவ பாரம்பரியத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை நிலைநிறுத்தக்கூடிய திருக்கோயிலாகவும் இந்த நல்லூர் கோயிலை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
மயூரகிரி குருக்கள் அவர்களுடைய அந்த ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டிருப்பீர்கள். பிரசன்னா குருக்களுடைய தமிழ் தொடர்பாகவும் ஒரு சிறப்பான கூற்றை அங்கே நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அதே சமயம் இங்கே நீங்கள் பார்க்கலாம், வாகனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வாகனங்களை காவுவதற்காக இங்கே அடியவர்கள் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி. அங்கே முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து அங்கே யாகசாலையிலே காத்திருக்கிறார், பூஜைகளை பூஜைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். அதே சமயம் இங்கே அடியவர்கள் வந்து காத்திருக்கிறார்கள் அந்த வாகனங்களை சுமப்பதற்காக.
தற்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கலாம், இன்றைய நாளிலே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் புதிய ஒரு மாற்றம் அங்கே புதிதாக ஒன்று கொண்டு வரப்படுகின்றது. அது என்ன என்று பார்த்தீங்கன்னா, அந்த கட்டியம் சொல்வதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்று. ஆனால் இன்றைய நாளில இது புதிதாக வருகின்றது. இன்றைய நாளில பிரதானமான குருக்கள், பிரதானமான பூஜகர் இந்த இடத்திலே ஏறி நின்றுதான் முருகப்பெருமானுக்கு மலர்களை தூவி அங்கே தீபாராதனை காட்டி கட்டியம் சொல்லி வெளியாலே போகக்கூடிய அந்த காட்சியில வந்து தொடர்ந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது இன்றைய நாளில் இங்கே ஒரு மிக முக்கியமான மாற்றமாக நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் இருக்குது. அங்கே தங்கவேல் பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வெளியாலே வரப்போகின்றார். அந்த காட்சியை காண்பதற்காக இங்கே மக்கள் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும் பாருங்க, ஒரு சூரியன் காலையிலே எழுந்து வருவது போன்ற ஒரு தோற்றத்தில் முருகப்பெருமான் அந்த வாயில் போதியாலே வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு ராஜா வருவது போல கம்பீரமாக இங்கே முன்னாலே நாதஸ்வர தமிழ் மேளங்கள் முழங்கி கொண்டு போக அங்கே குழல் வாத்தியங்கள் எல்லாம் இசைக்க முருகப்பெருமான் வரக்கூடிய அந்த அழகிய அற்புதமான காட்சியை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தங்கவேல் பெருமானுடைய அந்த அழகிய தரிசனம் அருகிலே பார்த்திருப்பீர்கள். அந்த முருகப்பெருமானுடைய அலங்காரங்கள் எல்லாமே நீங்கள் கண்ணூடாக பார்த்திருக்கக்கூடியமா இருக்கும். தற்பொழுது இங்கே அங்கே வாகனங்களிலே அமர வைக்கப்படுகிறார்கள். மூன்று மைல் வாகனங்களில் முருகப்பெருமான் நடுவிலே அமர, வள்ளி தெய்வானை இருவரும் அருகிலே அமரப் போகிறார்கள். அங்கே அற்புதமாக அவர்கள் அமர வைக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து அங்கே முருகப்பெருமானை அங்கே மேலெழும்புகின்ற காட்சிகள் எல்லாமே தத்துருவமாக இருக்கும். முன்னர் நான் சொன்னது போலே இன்றைய நாளுக்குரிய அந்த மாற்றம் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அந்த முன்னாலே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள் அந்த கட்டியம் சொல்வதற்காக, அதாவது பிரதானமான குருக்கள் அந்த இடத்திலே மேலே ஏறி நின்று இன்றைய நாளில் செய்யப்படக்கூடிய அந்த செயற்பாடுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியமாக இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர் அங்கே மேலே அந்த இதிலே ஏறுகின்ற காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
நான் முன்னர் குறிப்பிட்டது போலே அங்கே சுவாமிகள் வாகனங்களிலே மேலெழுந்ததன் பின்னர் பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு இங்கே அங்கே வளமையாகவே சுவாமி வழியாலே வரும்பொழுது சொல்லப்படுகின்ற அந்த கட்டியம் என்று சொல்வார்கள். அப்படித்தான் நான் நினைக்கின்றேன். அதுக்குரிய பொருள் கட்டியம் என்று சொல்வார்கள் என்று நினைக்கின்றேன். அந்த கட்டியம் அங்கே பிரதானமான குருக்களாலே வந்து சொல்லப்படுகிறது. அதன் மேலே ஏறி நின்று இது இன்றைய நாளுக்குரிய ஒரு மிக முக்கியமான மாற்றமாக இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், மூன்று வாகனங்களில் முருகப்பெருமான் எழுந்தருளி காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. சரியாக ஆறு மணிக்கு முருகப்பெருமான் வெளியாலே வரப்போகின்றார். தொடர்ந்து நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம். வெளியாலே வரக்கூடிய அந்த காட்சி மூன்று மைல். இவ்வளவு நாளாக இரண்டு வாகனங்களில் வந்து கொண்டிருந்த சுவாமிகள் இன்றைய நாளில மூன்று வாகனங்களில் முருகப்பெருமான் இவ்வளவு நாளாக தனக்கு அருகிலே இருவரையும் வைத்திருந்தார். இன்றைய நாளிலே இரண்டு பக்கங்களிலும் இருவரை வைத்திருக்கிறார். அப்படியாக அற்புதமாக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. இன்றைய நாளுக்கான முருகப்பெருமானுடைய அலங்காரங்களை நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடியமா இருக்கும். அங்கே அந்த கொண்டை பகுதியிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விதம் தத்துருவமாக இருக்கின்றது. அங்கே தங்க நகைகளாலே முழுவதுமாக தங்க நகைகளாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கவேல் பெருமானை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தங்க நகைகள், அதே சமயம் அங்கே வித்தியாசமாக இப்படியான அலங்காரத்தில் முருகப்பெருமான் வரையில என்று தான் சொல்லணும். இந்த இப்படியான நான் நினைக்கிறேன் இது வந்து அருகம்புல்லிலே செய்யப்பட்டிருக்க மாலையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது வெட்டி வேர் என்று சொல்லப்படுகிற அந்த வேரிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாலையாக இருக்க வேண்டும். முருகப்பெருமானை சுற்றி போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாலைகள் அவ்வளவுத்திற்கு அழகாகவும் முருகப்பெருமானை அந்த தங்க வேலை வந்து பளிச்சென்று வழியால காட்டக்கூடிய மாதிரியும் இருக்கின்றது. அதிகளவான மக்களை வந்து இன்றைய தினமும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னர் சொன்னது போல இன்றைக்கு விடுமுறை நாள், அதோட வெள்ளிக்கிழமை. தமிழர்களை பொறுத்தவரையில வெள்ளிக்கிழமையில கோயில்களுக்கு செல்வது வந்து அதிகம். அப்படியாக நிறைந்த மக்களை பார்க்கலாம். அங்கே மக்களோடு மக்களாக இந்த ஆலயத்தினுடைய பிரதானமாக இருக்கக்கூடியவர், இந்த ஆலயத்தினுடைய மாப்பான முதலியார் என்று சொல்லப்படுகின்ற சயந்தன மாப்பான முதலியார் அங்கே மக்களோடு மக்களாக சென்று கொண்டிருக்கின்றார். இதுதான் நல்லூர், இதுதான் நல்லூருக்குரிய சிறப்பாக சொல்லப்படுகிறது. அனைவருமே சமம் என்ற ரீதியில இந்த நல்லூர் வந்து பார்க்கப்படும். ஏனென்றால் அவர் தான் ஒரு தலைவர், இல்லாட்டி நான் இதுக்கு பொறுப்பானவன், நாம் தான் இதில் முதலாளி என்ற ரீதியில் அவர் முன்னுக்கோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு தனிப்பட்ட இடத்திலோ இல்லாமல் மக்களோடு மக்களாக முருகப்பெருமானை வணங்கி கொண்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்திருப்பீர்கள்.
தற்பொழுது நாங்கள் இங்கே தெற்கு வாயில் கோபுரத்துக்கு வந்துட்டோம். தெற்கு வாயிலுக்கு வந்ததுமே எங்களுக்கு நினைவு வருவது பிரசன்னா குருக்கள். பிரசன்னா குருக்களுடைய இந்த கந்தர் அனுபூதி இந்த இடத்துல இசைக்கப்படும். ஆரம்பத்திலே மயூரகிரி குருக்கள் சொல்லியிருப்பார். இந்த பிரசன்னா குருக்கள் சம்பந்தமாக அவருடைய தமிழ் நடைமுறை சம்பந்தமாகவும் சொல்லியிருப்பார். மிகவும் அற்புதமாக அவர் அங்கே சொல்லியிருப்பார். அதே போலே இங்கே இன்றைய நாளிலும் வந்து கந்தர் அனுபூதி இசைக்கப் போகின்றார். தமிழிலே, தெளிவான தமிழிலே, பாமர மக்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய மொழியிலே அந்த கந்தர் அனுபூதி இந்த இடத்திலே இசைக்கப்படும். தொடர்பு தொடர்ந்து நாங்கள் அந்த கந்தர் அனுபூதி பாடலை கேட்கலாம்.
நல்லோரா தூகாயனையன் கிளை கூடிய போகாவகைமை பொருள் பேசியவா நாகாச்சலவே ரவணானுகவி தியாகா சுரலோக சீதாமணியே தூகாயனையன் கிளை கூவியழ போகாவகைமை பொருள் பேசியவா தூகா தூகாயன என் கிளை கூடியழ மெய்ப்பொருள் பேசியவா யமன் வந்து என்னை கொண்டு போகும் பொழுது, யமன் வந்து என் உடலை கொண்டு போக போகும் பொழுது, என் உற்றார் உறவினர்கள் எல்லாம் கூகா என ஓலமிட்டு அலறிட, ஓலமிட்டு அலறிட, தூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா என் உடல் வேண்டுமானால் யமன் எடுத்துக் கொள்ளலாம், ஆனால் என் ஆன்மாவை தடுத்து ஆட்கொள்ள நீயே வா.
கந்தா தேர் மீது வா, மகிழ் மீது வா, எது மீதும் வா கந்தா. உன்னுடைய திருவடியை கண்டபின்தான் என்னுடைய உயிர் போக வேண்டும். எவன் வந்தாலும் சரி, உடலை வேண்டுமானால் கொண்டு போகலாம். என் ஆன்மாவை நீ விடுவாயோ? ஆன்மாவை என் ஆன்மா அழிய விடுவாயோ கந்தா? நல்லை குமரா சித்திரமயூர மந்திரமயூர சுந்தர மயூரத்தில் வந்த கந்தனே, திருச்செங்கோட்டம் மலையில் வீற்றிருப்பவனே கந்தா கந்தா கதிர் வேலவனே எழில் வேலவனே நல்லை கந்தா, உனக்கு தகுமோ எனக்கு நீ ஆசுகவி பாடவும் மதுரம் பாடவும் சித்திரம் பாடவும் வித்தாரம் என்னும் நான்கு கவி பாடவும் நீ அருளாயோ. மெய்ப்பொருள் பேசியவா பேசியவா சிவாய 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 சிவ சிவ சிவாய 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 சிவாய. மெய்ப்பொருள் பேசியவா என் உடலை யமன் எடுத்துக் கொள்ளலாம். உற்றார்கள் அழுதார் என்ன, தொழுதார் என்ன, யமன் என் உடலை கொண்டு போகட்டும். ஆனால் என் ஆன்மாவை அழிய விடுவாயோ? கந்தாவும் திருவடி தந்து என்னை உன்னுடன் கூட்டிச் செல்லாயோ? கந்தா கூகாயன என்கிற கூடியள போகாவகை பொருள் வேதியவா நாகாஜல வேலவனாலுக வித்யாகா சுரலோக இந்த லோகத்தினுடைய சிகாமணியே மணிமகுடமாக இருப்பவனே நல்லை கந்தா.
கந்தர் அனுபூதி பிரசன்ன குருக்கள் அவர்களுடைய குரலில் அந்த தமிழ் நடைமுறையில் வந்து நீங்கள் கேட்டிருப்பீர்கள். மிகவும் இனிமையாக இலகுவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியமாக இருக்கும். அங்கே அழகிய மயிலேறி முருகப்பெருமான் மூன்று மைல்களிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீர்கள். முருகப்பெருமானுடைய மயில் முன்பக்கம் அல்ல, பின்பக்கத்திலிருந்து பார்த்தால் கூட அவனுடைய மயில் அழகுதான். அவனும் அழகு என்பது போல் அவன் செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே நல்லூரை பொறுத்தவரையிலே மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். மிக தத்துருவமாக உண்மையான மயில்கள் அங்கே வலம் வருவது போல நல்லூர் கந்த சுவாமி ஆலய வீதியை வந்து வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீர்கள். இங்கே இருக்கக்கூடியவர் எல்லாருமே முருகப்பெருமானை வரவேற்று அவருக்கு தீபாராதனை காட்டுவது, ஆளாத்திகள் எடுப்பது, பூக்கள் தூவுவது என முருகப்பெருமானுடைய அந்த வருகையை எதிர்பார்த்திருந்தவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை அங்கே செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படியாக முருகப்பெருமான் தொடர்ந்து வலம் வரக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அவர் எல்லா படத்தையும் எடுத்து பார்ப்பேன் சரியோ.
அழகாக குமரிகள் இருவரும் அருகருகே இருக்க, வள்ளி தெய்வானை இருவரும் அருகருகே இருக்க, நடுவிலே கம்பீரமாக ராஜா போல தங்கவேல் பெருமான் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. மீண்டும் அவர் ஆலயத்திற்குள்ளே செல்ல போகின்றார். அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மாலை பொழுதிலே, இனிமையான மாலை பொழுதிலே, வெள்ளிக்கிழமையில மிகவும் பக்தி பூர்வமாக இன்றைய பதினோராவது திருவிழா காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முருகப்பெருமான் அங்கே மூன்று மைல்களிலே வந்து ஆலயத்தினுடைய முன்புறத்திலே வந்திருக்கிறார். ஆலயத்திற்குள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து அவர் அங்கே வசந்த மண்டபத்திற்கு செல்லுகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம்.